Hi friends, welcome to Karthik Brothers Media. இன்றைக்கான வீடியோ புறா பிரியர்கள், கர்ண புறா மேலே ஆர்வம் உள்ளவர்கள் லைக் பண்ணக்கூடிய ஒரு சில புறாக்களை கொண்டுட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் பாண்டிச்சேரியில் இருக்குது. எனக்கு என்னுடைய நண்பர் சிதம்பரத்துலேருந்து அனுப்பியிருந்தார் சேல் பண்ண சொல்லி அவருடைய நண்பரோட புறாக்களை. இதில் இருக்கக்கூடிய புறாக்கள்னு பார்த்திங்கன்னா மொத்தம் ஒம்பது பேர் இருக்குது. ஒம்பது பேரில் ஒம்பது பேரையும் சேர்த்து எடுத்திங்கன்னா ஒரு பேர் ரேட்டு ஆயிரரூவா அப்படின்னு மாதிரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. இதில் அடி பறவை அடி பறவை அப்படின்ற மாதிரி பேர் பண்ணியிருக்காரு. இதில் இருக்கக்கூடிய புறாக்களை தனித்தனி பேராக எடுக்கணும்னு நினச்சா கூட மோஸ்ட்லி மினிமம் ரெண்டு பேராச்சும் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஒரு பேர் ரேட்டு ஆயிரத்தி இரநூறுவா தனித்தனியாக எடுக்கும் பட்சத்தில். டெலிவரி ப்ராசஸ் எப்படி பண்ணி தரலாம் அப்படின்ற டீட்டெயிலை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்பிளேவில் கொடுத்துருக்கேன், அதுக்கே தொடர்பு கொண்டு கேளுங்க. உங்களுக்கு பிடிச்ச புறாவை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. டீட்டெயிலாக சேல் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்ற டீட்டெயிலையும் வந்துட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் குயிக்காக வாங்கிக்கோங்க பார்க்குறவங்க. ஏன்னா ஒரு அஞ்சு நாள் கழித்து ஆறு நாள் கழித்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபரே வந்துட்டு இந்த புறாக்கள் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குயிக்காக வாங்கிக்கோங்க. நல்ல புறாக்களை போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்து பார்த்து செட் பண்ணியிருக்காரு. எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா கேஜி ப்ரீடிங்கில் தான் வச்சுருக்காரு. உங்களுக்கு புறா புறாவை பற்றி தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்த உடனே எடுத்துக்கோங்க. நல்ல புறாக்கள் அப்படின்னு மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவை தான் நான் போட்டிருக்கேன் அப்படின்னு நினச்சி நினச்சிங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தேவைப்பட்ட புறாக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஃபேன்சி புறாக்கள் சேல் அப்படின்ற மாதிரி லோ ப்ரைஸு. அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம் லோ ப்ரைஸில். சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு பாருங்கள். உங்களுக்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவை ரெகுலராக நீங்கள் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.